நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏங்க, ஜோசியக்காரர்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேரை சொல்ல சொல்லி கேளுங்க. அதுல இருந்து ஒரு நல்ல பேரா பார்த்து வச்சிடலாம்.
ஏன் மாத்தணும்?
என்ன கேள்வி இது? எதுக்கு காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? சந்தோஷமா வாழ்த்தானே?
அதுக்காக பேரை மாத்தினா சரியாயிடுமா?
பேரத்தான் மாத்துறாங்க. ரொம்ப தான் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க.
லேய், உன் அதிகாரத்தை பூராவும் அண்ணியோட நிறுத்திக்க. இன்னொரு தடவை இப்படி பேசி பார்த்தேன் ஏய், எல்லாரும் போட்டோவுக்கு தாண்டா மாலை போடுவாங்க.
கிழிச்சு புடுவியா?
உன் நெத்தியில ஒரு ஆணி அடிச்சு இப்பவே பூவை மாட்டி போடுவேன்.
ஏய் சின்னவன, என்னைய வச்சுக்கிட்டே சிலம்புற? முதல்ல உன் சம்சார பஞ்சாயத்து என்னன்னு கேளு.
மாமா, பேருங்கிறது வெறும் வார்த்தைகளை சேர்த்து வைக்கிறது இல்ல, அது அடையாளம். ரத்தத்தோட கலந்து கிடக்கிற அடையாளம். அதை அழிக்கிறது கஷ்டம். எனக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, சாமி கும்பிடுறவ தான். அதுக்காக ஜாதகத்தை அப்படியே நம்புறவ கிடையாது. இது தப்பான நம்பிக்கை.
ஓ, அப்படியே ஐம்பது வருஷம் வாழ்ந்து அனுபவிச்சிட்டீங்க. தப்பு சரின்னு பாடம் எடுக்கிறீங்க. எதையும் யோசிக்காமலா பேசுறோம்? சரின்னு கேட்டு பழகுங்க.
தப்ப சரின்னு சொல்ல முடியாது மாமா.
கேட்டுக்கடா, உன் வீட்டுக்காரம்மா பெரியவங்களுக்கு எவ்வளவு மரியாதை தராங்கன்னு பாரு. முட்டா பயலாட்டம் புத்தி தொலைச்சிட்டு நிக்கிற.
ஏய், ஆணவம் அறிவை அழிச்சிருண்டா. மனசுதே முக்கியம். எனக்கும் சேர்த்து அவ பேசிருக்கால, அது போதும்.
என்ன யோசிக்கிறாக? ஒரு பேச்ச சரின்னு கேட்க முடியாதோ?
அப்பா, அவளுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்கப்பா.
டேய் தனுஷ், பொண்டாட்டிக்கு ஜால்ரா அடிக்கிறதும் ஒரு அளவுக்கு தான்டா.
இது ஜால்ரா இல்ல, என் கடமை. பொணமா சரீர வர என் வாழ்க்கை இவ கூட தான். அப்படியெல்லாம் விட்டு தர முடியாது.
முட்டா பயல, நீ சந்தோஷமா இருக்க வேணாமா?
ஏன் சந்தோஷம் இவ சிரிப்புல தான்ப்பா இருக்கு, சங்கடத்துல இல்ல.
இதுல உன் தங்கச்சி வாழ்க்கையும் கலந்துருக்கு.
அவ ஒழுங்கா நடந்துக்கலனா பிரச்சனை வராம என்ன பண்ணும்? சரி பண்ண வேண்டியது அவளத்தை. இந்த வீட்டுல இருந்த வேணியா இல்லாம என் மச்சானோட பொண்டாட்டியா இருந்தாலே போதும்.
ஏன் இவ உன் பொண்டாட்டியா இருக்காளோ? ஒழுங்கா நடந்துக்கிறாளா?
என்ன வாயடிச்சு போச்சு? ரெண்டு பேரும் தவுனீங்க.
நான் உங்ககிட்ட என் வாழ்க்கைக்குள்ள வந்து சமாதானம் பண்ணி வைங்கன்னு சொன்னேனா?
ஏய், நானும் பாக்குறேன், நீ அப்பாவே எதிர்த்து பேசிட்டு இருக்க.
ஏய், அவர் தானே பதில் சொல்லணும். கேனைய மாதிரி கேள்வி கேக்குற.
டேய்
என்னப்பா, நாம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ குறுக்கால பூந்து வாய்க்கா வெட்டினா கடுப்பாகுதுல்ல?
டேய் சின்னவனே, இது ரொம்ப தப்புடா. அப்பா கிட்டே எதிர்த்து சரிசமமா பேசிட்டு இருக்க.
வேற என்ன பண்ண சொல்ற?
ஏய், எட்டி அரைஞ்சனா காது சவ்வு அறுந்து போகும். உன் பொண்டாட்டி பேரை மாத்தித்தான் ஆகணும். இது என் முடிவு.
மாமா,
டா, உன் பாட்டுக்கு பிடிவாதமா நிக்கிற. நாங்க தான் சொல்றோம்ல.
மா, சும்மா மிரட்டாதம்மா.
இத பாரு, இப்ப சொல்றதுதான். வர்ற பௌர்ணமி அன்னைக்கு பேரை மாத்தி போடணும்.
என் முடிவுல மாற்றமே கிடையாது.
எனக்கும் காவியாவுக்கும் இதுல விருப்பம் இல்ல.
நீங்க நிக்கிறது என் வீட்டுல.
சரி, வெளியே போறோம்.
ம்.
என் காவியாவுக்காக உலகத்தையே உதறி தள்ளுவேன், வீட்டை உதற மாட்டேனா? நாங்க போறோம், தனி கொடுத்துன்னு போறோம்.
பெரிய கலெக்டர் இவரு, காசு சம்பாதிச்சு குடும்பம் நடத்த போறாரு.
ஏய், உடம்புல உரம் இருக்குடா, சுயமா உழைச்சு காப்பாத்த முடியும் என்னால. அப்பா, நீங்க உங்க முடிவுல உறுதியா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் வீட்டை விட்டு வெளியே போறேன். எனக்கு இந்த முடிவுல எந்த மாற்றமும் இல்ல. வா Kavya.
என்ன யோசிக்கிற ராமநாதா?
ஒன்றும் இல்லைம்மா.
அரவிந்தனும் வேணியும் நல்லபடியா பேசி பழகுவாங்கங்கிற நம்பிக்கை இல்லையா?
ம்,
முதல்ல வேணிக்கு இது நம்ம வீடுன்னு தோணணும். அதுக்கப்புறம் தான் மெல்ல மெல்ல மாறி அரவிந்தங்கிட்ட நல்லபடியா பேசி பழக ஆரம்பிப்பா.
இந்த யோசனை தான் நான் மீனாட்சிகிட்ட சொன்னேன்.
என்ன சொன்னாவ?
Kavya அந்த வீட்டில் சமைச்ச மாதிரி வேணிய நம்ம வீட்டில் சமைக்க சொல்லாமா நான் கேட்டேன்.
ஆ, மீனாட்சி அதுக்கு வேண்டாங்கிறாள.
இல்லம்மா, சரின்னு தான் சொன்னான். வேணி இன்னும் எந்திரிக்கல போல இருக்கு, குளிச்சு ரெடியானதும் பேசுறேன்னு சொன்னான்.
திவ்யா எங்க படிக்கிறாளோ?
இல்லம்மா, ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லி சீக்கிரமா கிளம்பி போயிட்டா.
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இருக்காதுப்பா. உன் மருமகளுக்கு பயந்துதான் ஓடி இருப்பா. ரெண்டு பேருக்கும் தான் ஆகவே மாட்டேங்குதே. கடவுளே, இந்த வேணிய மாத்துறதுக்கு நாங்களும் என்னென்னமோ பாடுபடுறோம். கொஞ்சம் கருணை காட்டுப்பா.
உட்காரது. அப்புறம் உங்க மாமா வந்து என் அம்மாவை அதிகாரம் பண்றியேன்னு கூட குறைய பேசுவாக. தேவையா எனக்கு? ம், அப்புறம் ஏதோ சொல்ல வந்த மாதிரி இருக்கு.
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம், பரவாயில்லையே, என்கிட்ட கூட பேச தயாராயிட்டுங்க போல இருக்கு. ம், எதை பத்தி பேசணும்? யார பத்தி பேசணும்? என்ன உங்க புள்ளைய பத்தியா? அவங்க கிட்டதான் என் பேச்சு எடுபடாதே. எப்பவும் நாக்கு கடியில நாலஞ்சு வீச்சருவாவை ஒளிச்சில வச்சிருப்பாக.
நான் இந்த குடும்பத்தை பத்தி பேசணும் வேணி.
ஓ, அப்போ அவ தனி, இந்த குடும்பம் தனியா?
நான் அந்த அர்த்தத்துல சொல்லலமா.
பாருங்களேன், அப்ப நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன் போல. என்ன ஏதோ பேசணும் நீ?
ம்,
ஒத்த வார்த்தையை தான் பதிலா பேசுவியா போல.
பழகிடுச்சுமா.
ம், சரி சொல்லுங்க அத்த.
நீயும் இந்த குடும்பத்துல ஒருத்திதான் வேணி.
அப்பாடா, ஒரு வழியா பாஸ்போர்ட்டும் விசாவும் கொடுத்து புட்டிய. கேக்க நல்லாதான் இருக்கு. சரி மேல சொல்லுங்க. என்ன சொல்ல வந்ததை பேச முடியலையோ?
வேணி, எனக்கு உன்ன மாதிரி படபடன்னு பேச தெரியாது.
சரி, அப்ப நிதானமா தான் சொல்றது.
அது தாம்மா செஞ்சிட்டு இருக்கேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நீ இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது. இதுதான் உன் வீடு, நாங்கெல்லாம் உன் சொந்தம்தான்.
ஓஹோ,
எங்க பழக்க வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி உன்னை மாத்திக்க சொல்லல. ஆனா
என்ன நூல் பிடிச்ச மாதிரி கரெக்டா பேசிட்டே வந்தியா? சட்டுன்னு சைலண்ட் ஆயிட்டியா?
வேணி, இந்த குடும்பத்தோட சந்தோஷத்துல உன் பங்கும் இருக்குமா?
ம், சரி, அதுக்கு என்ன செய்ய சொல்றிய?
ஆ, Kavya அங்க சமைச்சா இல்ல,
ஆமா,
அதே மாதிரி நீயும் சமைக்கிறியா?
அப்புறம் வேற ஏதாவது செய்யணுமா? இந்த துணி துவைக்கிறது, இந்த வீடு பெருக்கி துடைக்கிறது, அப்புறம் இந்த பாட்டிமா இருக்கே அவங்க காலை கீழே புடிச்சு விடுறது, அப்புறம் கடைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வர்றது, அதுக்கப்புறம் இந்த ஒட்டரை அடிக்கிறது, அப்படி இப்படின்னு ஏதாவது செய்யணுமான்னு கேட்டேன்.
இல்ல வேணி.
அப்புறம் என்னைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? சுத்தி வளைச்சு பேசும்போதே புரிஞ்சிருச்சு, வாத்தியார் வீட்டம்மா நமக்கு பாடம் எடுக்க வந்திருக்காகன்னு.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னைய பார்த்தா உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியுது? சுத்தி வளைச்சு பேசும்போதே புரிஞ்சிருச்சு, வாத்தியார் வீட்டம்மா நமக்கு பாடம் எடுக்க வந்திருக்காகன்னு. என்ன நக்கல் பண்றியலா? சமைக்க கூட தெரியாம நீ எல்லாம் என்ன பொம்பளைன்னு குத்தி காமிக்கிறியலோ?
அப்படியெல்லாம் இல்லம்மா.
வேற எப்படி? ஆ, இந்த குடும்பத்தோட சந்தோஷத்துல எனக்கும் பங்கு இருக்குன்னு சொன்னியல்ல, அப்போ நான் உங்க எல்லார் சந்தோஷத்தையும் பறிச்சுட்டேன்னு சொல்லாம சொல்றியலோ? கல்யாணமாகி வந்த இம்புட்டு நாள்ல என்னடி வேணி, உனக்கு என்ன வேணும், ஏன் இப்படி இருக்க, நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம், இது உன் குடும்பம்னு எப்ப வந்து பேசுறிய?
அப்போ உங்களுக்கா தோணணும். போனா போது கழுத, ஏதோ இங்க இருந்துட்டு போகட்டும்னு முழுங்கி முழுங்கி பேசுறிய. ம், எலக்காரம் படிக்காதவ தானே, முட்டா கிறுக்கி பாசமா தலைய தடவி கொடுத்து ரெண்டு வார்த்தை அன்பா பேசுனா இறங்கி வந்துருவாங்கிற எலக்காரம் தானே. யார்கிட்ட? அதுவும் இந்த செங்கோட மாவகிட்டயே. இங்க பாருங்க அத்த, இப்ப சொல்றதுதான் எப்பவும். பத்து பேரை வேலை ஏவியே வளர்ந்தவ என்ன வேலைக்காரியா மாத்தணும்னு நினைச்சுப்படாதீய. எல்லா நாளும் இதே மாதிரி அமைதியா பொறுமையா நின்னு பேசிட்டு இருக்க மாட்டேன், பாத்துக்குங்க.
ஏய், ஏதோ சொல்ல வந்தா சொல்லாம போற, சொல்லு.
புரியலங்க.
என்னது
நம்ம பையன் பேச்சு நடத்த எதுவுமே புரியலங்க.
தனுஷா
ம், பட்டு பட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க.
என்னத்த புதுசா பேசுற மாதிரி சொல்ற?
இல்லங்க, எல்லார்கிட்டயும் பேசுறத பத்தி சொல்லல, உங்ககிட்டயே பேசுறானே.
ம், அதுக்காக வெட்டியா போட முடியும்? ம், என்ன செய்யறா?
என்ன செய்வான்? எப்பவும் போல அவன் பொண்டாட்டியோட முந்திய புடிச்சுக்கிட்டு அவ பேசுற பேச்சுக்கெல்லாம் தாளம் போட்டுட்டு கிடப்பான். என்னதான் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அதுக்காக இப்படியா? ஒரேடி அவளுக்காக புத்தி தொலைச்சிட்டு திரியறான் முட்டா பையன்.
நீயும் கொஞ்சம் பேச்ச குறைக்கணும். அவன் முன்னாடி அவன் பொண்டாட்டியா சார்னா பார்த்துட்டு சும்மா இருப்பானா?
பெத்தவளுக்கு மனசு கொதிக்காதாங்க. ஊட்டி ஊட்டி வளர்த்த புள்ளைய முழுசா நம்ம கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறா. வேடிக்கைய பார்க்க முடியும்?
அவன் சம்மதம் இல்லாம நடக்காது.
ஆமாங்க, அவ கண்ணசச்சாலே எல்லாமே சரிம்பானே. நீங்களும் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு விட்டுட்டு இருக்கீங்க.
என்னத்த செய்ய சொல்ற?
சப்பு சப்புன்னு ரெண்டு ஆற அரைஞ்சி ஏண்டா அப்படி பேசுற, தனி வீடு பாத்துட்டு போனா நடக்கிறதே வேறன்னு மிரட்டலாம்ல.
மிரட்டலுக்கு பயப்படுற வயசை தாண்டி ரொம்ப நாளாச்சு. போய் வேலையை பாரு. என்ன
அப்போ உங்களுக்கும் சம்மதமா அவன் தனியா போறதுக்கு?
எதுக்கு போறத தடுக்க வேணாம், விட்டுரு. தனியா போய் அவங்க சந்தோஷமா இருப்பாங்கன்னா அதை கெடுக்க வேணாம். பிள்ளைங்க நல்லா இருக்கட்டும்.
எனக்கு மனசு ஒப்பலங்க. நேத்து வந்தவாவ ஏன் குடும்பத்தை அக்கா அக்கா பிரிக்கிறா? ஏன் மகனும் புத்தி சுவாதீனத்தோட இல்ல. நீங்களும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேங்கிறீங்க.
கீழே போ.
போறேங்க, போறேன். நல்லா நாக்கு புடுங்குற மாதிரி நாலு வார்த்தை அவகிட்ட கேட்கதான் போறேன்.
அவகிட்ட ஒத்த வார்த்தை பேசின சொல்றல்ல, பேசாம போடு.
அது எப்படிங்க?
கொஞ்சம் பொறுமையா பேசினா தோல்ல உட்காந்துருவீங்களோ? அப்பனும் புள்ளைய உட்காந்து அதை வேடிக்கை பார்க்கணுமா?
அப்படி இல்லைங்க.
இன்னொரு வார்த்தை வந்துச்சு கழுத்த அறுத்து காணப்படமாக்கிடுவேன். போ. ம். ஏய், அவங்கிட்டயோ மருமகிட்டயோ ஒத்த வார்த்தை பேசின ம் புரியுதா? போ.
ஐயோ, சித்திர வெயில் ஆளு இப்படி உருக்குதே. திவ்யா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா. என்னடா அப்படி பாக்குற?
என்ன ஞாபகத்தில் இருக்கீங்க?
ஏண்டா?
உங்க மருமக கண் முழிக்கிறதுக்கு முன்னாடி அவ காலேஜ் கிளம்பி போயிட்டாளே.
ஓஹோ,
அவ முகத்துல முழிக்கிறதுனா என் தங்கச்சிக்கு அவ்வளோ ஆசை.
போதுண்டா. இருந்தாலும் அவளை ரொம்ப தான் கிண்டல் பண்ற.
மா, நான் கிண்டல்லாம் ஒன்றும் பண்ணல, நிஜத்தை தான் சொன்னேன்.
ம், இவ ரொம்ப நெஜத்தை கண்டுட்டான். அடங்கா பிடாரியா வந்தாலே நல்லா வச்சு வாழறாங்க. இவ கொஞ்சம் மொரட்டு சுபாவம், அவ்வளவுதான்.
பாட்டி, இதை சொல்றப்ப உங்களுக்கு சிரிப்பு இல்ல?
ஏண்டா?
மா, அவ அடங்காப்பிடாரிக்கு ஒரு படி மேல. அவளை எப்படிதான் சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. மொழி பிதுங்கி கிடக்குறேன். நான் என்ன சொன்னாலும் என்ன பேசினாலும் அவ அதுக்கு ஆப்போசிட்டா தான் பேசுறா.
டேய், அவ வளர்ந்த விதம் அப்படி. நாம நம்ம பார்வையில இருந்து அவகிட்ட நெருங்காம அவளோட பார்வையில அவளுக்கு பிடிச்ச மாதிரி நெருங்கணும். அதான் புத்திசாலிதனம். இந்தா
என்னம்மா அது?
புடவடா, உன் பொண்டாட்டிக்குதான். போ, கொண்டு போய் குடு.
நீங்க தானே எடுத்துட்டு வந்தீங்க, நீங்களே கொண்டு போய் கொடுங்க.
டேய் கிறுக்கு பயல, இப்படியா புரிஞ்சுக்காம டக்கு டக்குன்னு பேசுவாங்க. புதுசா கல்யாணம் ஆன பொண்ணு புருஷன் கையால தான் வாங்கி கட்டிக்கணும்னு ஆசைப்படுவா. கொண்டு போய் குடுறா.
இந்தா.
அரவிந்தா, யார் வாங்குனாங்கன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
எங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லுவேன்.
ஐயோ, இப்படியே வெள்ளந்தியா இருப்ப. நீதான் வாங்கினேன்னு சொல்லுடா.
அவ நம்ப மாட்டாமா.
ஏன் நம்ப மாட்டா? அதெல்லாம் நம்புவா. போ, கொண்டு போய் குடு.
மா, எதுக்குமா தேவையில்லாம அவளோட மறுபடியும் சண்டைய ஆரம்பிச்சுட்டு? நான் உண்மையை சொல்லிடுறேன்.
டேய், உண்மையை சொல்ற எந்த ஆம்பளையும் பொம்பளைக்கு பிடிக்காதுடா. அவ அழகாவே இல்லைன்னாலும் நீ தேவதை மாதிரி இருக்கேன்னு சொல்லணும். அவ பொருந்தாத கலர்ல புடவை கட்டியிருந்தாலும் இந்த கலர் உனக்கு அம்சமா இருக்குன்னு சொல்லணும். அவ சின்னதா தப்பு பண்ணியிருந்தா கூட கோவப்படாம பரவாயில்ல விட்டுடுன்னு சொல்லணும்.
பாட்டி, என்னால அப்படிலாம் நடிக்க முடியாது.
ம்
சரிடா, நீ நடிக்க வேணாம். அம்மாவுக்காக இந்த பொய்ய சொல்ல.
நீங்களே பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்த்துட்டு இப்ப நீங்களே பொய் சொல்ல சொல்றீங்களா?
உன் பொய்யால யாரும் ஏமாற போறதில்ல, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வர போறதில்ல. உன் பொண்டாட்டி சிரிக்க போறா, உன்னோட சேர்ந்து வாழ போறா. அதுக்காக தானே இந்த பொய்ய சொல்ல போற. அதுல தப்பில்லடா, போ.
என்னடா?
நான் சிங்கம் புலி அடைச்சு வச்சிருக்கிற கூண்டுக்குள்ள கூட தைரியமா போவேன். ஆனா இவ இருக்கிற அந்த ரூமுக்குள்ள போறத நினைச்சாலே மனசு அலறுது. எந்த நிமிஷம் எந்த வார்த்தையை பிடிச்சு எப்படி சண்டை வளர்ப்பானே தெரியல.
எல்லா சண்டையும் சமாதானமாயிடும், நீ போ.
ஏண்டா நிக்கிற? போடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வேணி,
ஆ,
இந்தா
என்னது?
பிரிச்சு பாரு.
அத கொஞ்சம் அன்பாதான் சொல்றது.
என் சுபாவமே அப்படிதான்.
ம், நல்ல சுபாவம், எப்ப பார்த்தாலும் எரிமலை மேல நிக்கிற மாதிரி.
என்ன பிடிச்சிருக்கா?
இது யார் வாங்குனது?
நான் தான்.
விலை எம்பிட்டு
அதே உனக்கு
கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான். வாங்கின ஆளுக்கு விலை தெரியாதோ?
அன்பா கொடுக்குற பொருளுக்கு விலை என்னன்னு விசாரிக்கக்கூடாது.
ம், தத்துவம்லாம் சரிதான்.
இது தத்துவம் இல்ல, டீசன்சி, நாகரீகம்.
அப்படின்னா ம் நாகரீகம் தெரிஞ்ச மனுஷன், நாக்குல இங்கிலீஷ் தடவி பேசுற மனுஷன், குணமான ஆளு வேற, பொண்டாட்டிக்கு சேலை வாங்கி தரணும்னு பிரியப்படுறவ என்ன செஞ்சிருக்கணும்? ஏண்டி இவளே இப்படி இப்படி சேலை எடுக்க போறேன், உனக்கு எந்த கலர் பிடிக்கும், எந்த டிசைன் பிடிக்கும், எந்த கடையில போய் எடுத்தா பிடிக்கும், இல்ல எம்பிட்டு காசுக்கு எடுத்தா பிடிக்கும், இல்லனா ஒரு எட்டு என் கூட வாரியா, இல்லனா நான் மட்டும் தனியா போவான்னு கேட்கணும்ல. ஒத்த பார்வைக்கு நூறு குறைய கண்டுபிடிக்கிற மனுஷன் இதுலயும் விசாரிக்கணும்ல.
சரி, இந்த ஒரு டைம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நெக்ஸ்ட் டைம் உன்னையும் கூட்டிட்டு போறேன்.
என்னது அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? அப்படின்னா இதை உடுத்த சொல்றியலா?
ஆமா, அதுக்கு தானே வாங்கினது.
என்ன விளையாடுறியலா? இந்த கர்மத்தெல்லாம் நான் கட்டவே மாட்டேன். ஏன் என் வீட்டு வேலைக்காரி கூட கட்ட மாட்டா. இத கட்டிக்கிட்டு நான் உங்க கூட ஜோடி போட்டு நடந்து வரணுமோ?
ஏன் இதுக்கு என்ன குறைச்சல்?
என்னது இதுக்கு என்ன குறையா? இந்தா கால்ல போற செருப்புக்கே பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்றவ பிளாட்பாரத்துல விக்கிற இந்த பழைய துணியை என்ன உடுத்த சொல்றியா?
உன் வீட்டுல கிடைக்கிறதெல்லாம் இங்க கிடைக்கும்னு எதிர்பார்க்க கூடாது. எங்க வசதி இவ்வளவுதான். நான் வாங்குற சம்பளத்தை வச்சுதான் நீ குடும்பம் நடத்தணும், புரியுதா?
எங்க போறீங்க? இந்தாங்க, இந்த கர்மத்தை நீங்களே எடுத்துட்டு போங்க.
ஏய், அது எடுறி.
ஏன் உங்க பக்கத்துல தானே இருக்கு, அதை நீங்களே எடுங்க.
எடுறி முதல்ல அத. எடுன்னு சொல்றல. இப்ப எடுக்க போறியா இல்லையா?
இப்ப எதுக்கு கத்துறீங்க?
அரவிந்த், என்னது?
அடிங்க, அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். நான் ஒரு பொண்ணுங்கிறதோ இல்ல உங்க பொண்டாட்டிங்கிறதோ எனக்கும் ஒரு மனசு இருக்கும். அந்த மனசுக்குள்ள என்ன ஆசை இருக்குன்னு எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
என்னம்மா?
எப்ப பார்த்தாலும் கோவப்படுறது, பட்டுன்னு கை ஓங்குறது, இது மட்டும் தானே உங்களுக்கு தெரியும். இந்த குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு அதை எட்டி நின்னு வேடிக்கை பார்க்க மட்டும்தான் தெரியும். எடுத்து சொல்லவோ புத்தி சொல்லவோ திருத்தவோ தெரியாது. இப்படி ஒரு குடும்பத்துல வந்து வாக்கப்பட்டு சீரழிற பாரு. என் புத்திய நல்ல நாட்டு செருப்பை வச்சு நச்சு நச்சு நானே அடிச்சுக்கணும். ச்சே.